டோக்கன் கொடுத்துருங்க குமார். ஸ்ரீ வீரக்குடி முருக ஐயனார் மேலச்சனூர் முன்னாள் அமைச்சர். கொஞ்சம் வழி விடுங்க. நம்பர் மூணு வட்டானம் கனி பிரதர்ஸ். நம்பர் ரெண்டு வட்டானம். திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், எஸ்பி பட்டணம் முகமது. நம்பர் ஒன்னு டோக்கனை கொடுங்க, டோக்கனை கொடுங்க ஐயா. தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நம்பர் ஐந்து.
சரவணத்தேவரை போக சொல்லிருங்க. பைக்கில் பைக்கை கண்ட்ரோல் பண்றது உங்க பொறுப்பு தான். தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பந்தயம். ஒரு பந்தயம் நடத்த எவ்வளவு சிரமப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். பைக்கில் ஓட்டி இடையூறு பண்ணாதீங்க. உங்களை கும்பிடுறேன், நல்லா இருப்பேன். அந்த பைக் ஓட்டுறவங்க எல்லாரும் காலில் இருந்தாலும் வந்து கும்பிடுறேன். பைக்கு வராதீங்க தயவு செய்து. போட்டுங்கண்ணே, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்கண்ணே. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா ஸ்கூல் வண்டியெல்லாம் வந்துருமே. கொஞ்சம் தயவு செய்து சாரதிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க சாரதிகள்.
என்ன என்ன எடுக்கலாம்?
மகாதேவன் பின்னோட்டு வாங்க. மகாதேவன் பின்னோட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மகாதேவன்
முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் எஸ் பி பட்டணம் முகமது போடுகார்.
ஏய் அண்ணே
இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர். மூன்றாவதாக வீரக்குடி முருக ஐயனார் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய வார். நடைபெறுகிற சிறிய ஐந்தாவதாக பூக்கொல்லை காளிமுத்துக்கோணர் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அப்படியே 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 அப்படியே
ஆறாவதாக சுப்பத்தேவன் சங்கரமுனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
அண்ணா பின்னாடி போம்மா.
நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று வண்டிகள். ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
இப்படி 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 இப்படி
ஆட்டோ ஒதுக்கிங்க அண்ணே. பதிமூணு வண்டிகள்.
நல்லா ஏத்தி ஏத்தி ஏத்தி.
தற்பொழுது முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா
அண்ணே அண்ணே அண்ணே
பிரதர்ஸ் அவர்களுடைய
போனே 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 கார் ரோட்டில் போயிருந்தேன் போயிருந்தேன் போனேன். அண்ணே தள்ள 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 போனே போனே.
மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மார். நான்காவதாக நரியங்காடு.
பொறுமை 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 பொறுமை.
ஐந்தாவதாக பூக்கொல்லை. ஆறாவதாக குப்பத்தூர். ஏழாவதாக அணைப்பட்டி அர்த்தினி பால் பண்ணை தேனி மாவட்டம். எட்டாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஒன்பதாவதாக பஞ்சக்கரை முத்தராஜ தேவர் நயன்தாரா துரையரசுபுரம் எஸ்பி. பத்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ஏ ஆர் ராமச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க, கார் ரோடு போவாங்க. முதலாவதாக வட்டானம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோப்ரான் வயல் சங்கம் கார்த்தி. இரண்டாவதாக சிங்கனை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி எட்டு குட்டி பிரபா. மூன்றாவதாக சுப்பத்தேவன் சங்குவா குடி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் பள்ளிபுரம் துளசிராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோக நீலகண்டன். தற்பொழுது நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் வீடியோவா அட்வான்ஸ் வாயா வா அட்வான்ஸ் மாடு ஓட்டுறா அட்வான்ஸ் வா. மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக மேலச்சனூர், ஐந்தாவதாக திரையாகுடி எஸ்பி பட்டணம், ஆறாவதாக தேனி மாவட்டம் நிலைப்பேட்டை அர்த்தினி பால் பண்ணை, ஒன்பதாவதாக நரியங்கால்
போய்க்கணும். இதில் பாலம் தாண்டி போய்ங்களா?
பாரதியர் கவனம்.
ஆ.
போங்க, மாப்பிள்ளை வராது. போயிரு, அதில் போயிரு. ஏன் விளம்பரம் வண்டி இவ்வளோ கிட்ட போகுது, அப்புறம் வீடியோ வண்டி எப்படி எவ்வளோ? ஐயா
கரையப்பட்டி திருநாட்டு சேர்ந்த கொட்டாங்காடு சும்மா அடைக்கலம் அவர்களுடைய மார். முதலாவதாக வட்டானம் கனிபிரதர், இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் அசோக் முப்பத்தேவன் சங்குவாகுடி, தேனி மாவட்டம் பண்ணபுரம் துளசி நாகராஜன்.
போட்டேன்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக எட்டீஸ்வரர். நான்காவதாக கடனாளி முன்னாள் அமைச்சர் வேலத்திரு சத்தியமூர்த்தி அவர்களுடைய மார். ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், எஸ்பி பட்டண முதல்வர் காரேச பைக்கோ காரேச பைக்கோ வீடியோ வீடியோ கேமராவெல்லாம் பார்த்தா சத்தியமா மாடு பயப்படுதியா அளவு இல்லையா? முதலாவதாக வட்டாரம், இரண்டாவதாக கிளியூர் முத்துசேவன், மூன்றாவதாக
போய் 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 போயிட்டு போயிட்டு போய்
திருவாரணி தாலுகா வட்டாரம் கனி பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரானூர் சந்தோஷ் கார்த்திகை. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் முப்பத்தேவன் சங்குவாகுடி, தேனி மாவட்டம் பண்ணபுரம் துளசி நாகராஜன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி போகு வாத்தனைக்காடு நீலகண்ட. அப்பா வண்டி ஓட்டுங்க, பின்னோட்டாளி கையை காட்டிக்கிட்டே இருக்காப்புல தெரியுதா இல்லையா?
போட்டேன் போட்டேன் போட்டேன், கொஞ்சம் போய்க்கிறேன் போய்க்கிறேன், போங்கண்ணே போங்கண்ணே.
அட்வான்ஸா வந்துகிட்டே இருங்க. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரர். வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், எஸ்பி பட்டணம் முகமது இணைந்து
சரி, கிடக்கட்டும் கிடக்கட்டும். வரைய வரைய வரையில இருந்துக்குமா? போய் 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 ஓட்டி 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 ஓட்டி
ஓட்டிக்கிட்டே இருங்க, முன்னாடி போறவங்க வண்டி ஓட்டிக்கிட்டே இருங்க.
ஓ ஓட்டி.
தற்பொழுது ஏழாவதாக வேல்முறை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித்.
இதே கள்ளி இருக்கட்டும் இருக்கட்டும் விடு. ஓட்டுனே ஓட்டுனே நீ.
ஆ
நீண்ட நெடிய போராட்டம். பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக வட்டானம், இரண்டாவதாக கிளியூர் குப்பத்தேவன், மூன்றாவதாக பூக்கொள்ளை, தற்பொழுது நான்காவதாக பெருங்குடி ஸ்ரீ வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசில் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
ஏய் போயா. ஓட்டுங்க ஓட்டுங்க மச்சான், ஓட்டுங்க மச்சான். ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே, நீ ஓட்டுனே. மச்சான் கொஞ்சம் முன்னாடி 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 முன்னாடி.
ஐந்தாவதாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers.
ஓட்டுனே ஓட்டுனே.
முதலாவதாக வட்டானம் கனி பிரதர், இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவாமுனி, மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், நான்காவதாக பெருங்குடி ஸ்ரீ வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர், ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன் இணைந்து.
அண்ணா எப்படி எப்படி
ஆறாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
அண்ணே
ஏழாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடனே மண்டி ஓட்டியா கார் ஓட்டி கார்
ஓட்டு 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 ஓட்டு.
முன்னாடி
அண்ணே
மாடு கூட வரையில ஓட்டிருக்க அட்வான்ஸா.
கொஞ்சம் கொஞ்சம்
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவாமுனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன்.
ரெண்டு பேரையும் பாருங்கப்பா.
இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர்.
ஸ்லோவா போனேன், மாடு அங்கே வருது.
தற்பொழுது மூன்றாவதாக பெருங்குடி ஸ்ரீ வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
போட்டேன் மச்சான், ஓட்டு ஓட்டுங்க மச்சான், ஓட்டுங்க மச்சான்.
காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மச்சான் நீங்கள் முன்னாடி போங்க மச்சான். ஏ போங்க மச்சான்.
ஐந்தாவதாக பதனக்குடி பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு
பைக் வாங்க.
ஓட்டுனே ஓட்டுனே
பதிமூன்று வண்டிகள் நடுமாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக குப்பத்தேவன் தங்குவா முனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்ட பண்ணையபுரம் துளசி நாகராஜன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன்.
இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர் போட்டி வருகின்ற சாரதி கோப்புரான் வயல் சந்தோஷ் கார்த்தி. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி. வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். நான்காவதாக தற்பொழுது வேளாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோண நினைவாக ரித்தீஸ்வரன்.
போட்டேன் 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 அண்ணே கொஞ்சம் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசையுடன் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஏழாவதாக S P Pattanam S P M Salam S R N co. எட்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்த்தினி பால் பண்ணை கரையப்பட்டி துரைராசு தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
போங்க போங்க போங்க.
எட்டாவதாக கடலாடி முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி மேலப்பாத்தனூர். பதிமூன்று வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில பதிமூன்று வண்டிகள். பஸ் கிடக்கு, டாட்டாசி நல்லா உள்ள இறங்கிக்கையா. முதலாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சண்முகா முனி, தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக வட்டாரம் கனி பிரதர்.
ஓ நீங்க முன்னாடி போங்க மச்சான்.
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார்.
கொடியை சுத்திடுறீங்களா? கொடியை சுத்திடுங்க. போட்டு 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 அண்ணா ஓட்டுங்க அண்ணா ஓட்டுங்கண்ணே.
ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக சிவகங்கை. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சண்முகாமுனி. போய் திருப்பிக்கணும்.
எப்படி பண்ண எப்படி
சுகமாடு குப்பத்தேவன்
அண்ணே ஓட்டுனே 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 அண்ணே.
போடு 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 போடு. பார்த்து போங்க, முன்னாடி மாடு.
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் தங்குவா முனி, தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர். மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
ஓட்டுனே போட்டுனே போட்டுனே போட்டுனே.
அந்த பைக்கு பல்சர் வர முன்னாடி. முதலாவதாக குப்பத்தேவன் கிளியூர், இரண்டாவதாக வட்டானம், மூன்றாவதாக வேல்வரை பெருங்குடி, ஐந்தாவதாக தற்பொழுது நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம், ஆறாவதாக பூக்கொள்ளை, ஏழாவதாக சிவகங்கை சீமை.
ஓட்டுங்க ஓடி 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 ஓடி.
நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூணு வண்டி பஸ் கிடக்கு வரிசை யார் மாடு பிரிக்காதீங்க. பதிமூணு வண்டி
ஏ போனே.
பஸ் கிடக்கு யார் மாடு பிரிக்காதீங்க.
ஏய் போங்கண்ணே. ஓட்டுனே ஓட்டுனே, நீ ஓட்டுனே
முதல் கொடியெடுத்து முதலாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவாமுனி தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டித்தேரி மோகன் பாத்துலிகாடு நீலகண்டன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான் வயல் சந்தோஷ் கார்த்தி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசில். ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் வள்ளல் நாட்டார் சக்திவேலு நாட்டார் சந்துரு.
ஓட்டுனே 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 ஓட்டு.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா லேசா போட்டும் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் தற்பொழுது ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattanam S P M Salam S R N co. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரவிங்கம் மாரி செல்வன். ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்துக்கோணர் நினைவாக ரித்தீஸ்வரன். ஏழாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
முத மாட்டுக்கு மூணு கிலோ மட்டன் கொடுக்கிறார் கமால் மாமா. நான் கடைக்கே போகலான்றார் இன்னைக்கு. போகுது லேசா.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். ஆமா,
கவனம் கவனம் சாரதிகள் கவனம். முதல் கொடி எடுத்து முதலாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கிளியூர் அசோக் அவர்களுடைய மாடு குப்பத்தேவன் சங்குவா முனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன்.
யாருன்னா ஓட்டாருண்ணா, ஓட்டார் கொஞ்சம் அப்படியே.
என்ன பண்ண சொல்றீங்க? பாத்துக்க, ஆடியன்ஸ் கூட வீடியோ மேல எவ்வளவு டென்ஷன் ஆகிறாருன்னு. எத்தனை வீடியோ வருகிறது கேட்கிறார் ஆடியன்ஸ். இரண்டும் ஓட்டிக்கிட்டார் ஓட்டிக்கிட்டார். வீடியோ வந்திருக்கு, அட்வான்ஸா வாங்க முன்னாடி. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போங்க போங்க போங்க, இதுலேயே போங்க.
முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்கவா முனி. இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிர். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா விளையாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக
ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவதாக S P Pattanam S P M Salam S R N co.
ஆ வேணாம் வேணாம், போயிட்டே இருங்க.
ஆறாவதாக பூக்கொள்ளை. ஏழாவதாக
அண்ணா இங்கிட்ட மாறி நான் நின்றுக்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்து மேலத்தனூர் முன்னாள் அமைச்சர்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போ கார் போ. அண்ணே மாடு கூட ஒரு கார் ஓட்டுங்க.
எடுத்து போக வரேன். அதில் அதில் போ.
நான் தமிழ்ல தான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
முதல் கொடி எடுத்து முதலாவதாக திருச்சி கிளியூர் மச்சான் வணக்கம். கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்குவா முனி. தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாமரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
செருப்பு எடுத்துட்டீங்களா? எடுக்கலையா?
தாலுகா
போ பார்ப்போம், முடிஞ்சா எடுத்துக்கிறோம். இல்லை தட்டி ஓரத்தை தூக்கி போட்டு பையன்.
மதனக்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக திருமலை எம்ஆர் கே மாடு கவனம் கட்டருக்கு அரளிங்க என்ன கட்டருக்கு கவனம்.
ம்
மாட்டுக்கு மாடு வருஷம் ஓட்டிங்க எல்லாரும் ஈஸியா இருக்காங்க, யாரும் மறைச்சுக்க முடியாது. வீடியோ அட்வான்ஸ் ஆவா, வீடியோ அட்வான்ஸ் ஆவா, குப்பத்தை மாடு கூட வருது. வீடியோ அட்வான்ஸ் ஆவா.
ம்
முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
உள்ள போய் போ.
மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர். நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N co. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை மருதங்குடி ஐயா நீண்ட அமரர் நிலக்கிறார் சிவசாமி உடையார் நினைவாக
அண்ணா முன்னாடி முன்னாடி போயிருங்க. அண்ணே கொஞ்சம் முன்னாடி போயிருங்க.
திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மார். முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவன், இரண்டாவதாக வேல்வரை பெருங்குடி, மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ் பி பட்டணம். திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
எந்திரிச்சுக்க வா, செருப்பு எடுத்துக்கிறோமா.
சேதுபதி மன்னனின் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா?
போ போ, அங்கே கிடக்கு.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட குப்பத்தேவன் சங்குவா முனி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
இந்த கிடக்கு. போ போ, பார்த்துக்கிறோம் போ.
தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
எந்திரிச்சுக்க வா.
மூன்றாவதாக வட்டாரம் கணவராக ராமநாதபுரம் மாவட்டம். அண்ணே வண்டி கிடக்கு, மீன் வண்டி கிடக்கு, மாட்டை உள்ள வருஷம் கட்டுக்கணே அன்னைக்கு மாட்டை உள்ள வரலுங்க. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மேலச்செலூர் முன்னாள் அமைச்சர் கடலாடி சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு. முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் தங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சத்துரு. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattanam S P M Kalam S R N co. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம் மாரி செல்வன். எஸ் பி பட்டணமா குப்பத்தேவனா அரலிங்கமா மோகுவா? கார் லேசா போட்டு மாடு கூட வருது. பைக் வா, பைக் வா, பைக் வா, பைக் வா. முடியாது, முடியாது, முடியாது. இன்னும் எழுத ஓட்டு ஓட்டுவா, கவனம்.
இறங்குப்பா. ஏய்
மாட்டப்புடி, மாட்டப்புடி.
போனேன்.
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் தங்குவாமுனி தேனி மாவட்டம் பண்ணையபுரம் துளசி அஞ்சு பரிசு இருக்கு. அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி வாங்க. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிர். வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N கோ அவர்களுடைய மாடு. அஞ்சு பரிசு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக திருச்சி கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்ட காரை எடுக்க அண்ணே ஒரு போட்டாலும் இருபதாயிரம் வேணும்.
போயிருங்க, முன்னாடி போயிடலாம்.
எடுக்க போத சிப்ட மாடு வந்துருச்சு பாலம். முதலாவதாக கிளியூர் முப்பத்தேவன் பண்ணையபுரம், இரண்டாவதாக வேல்வரை பெருங்குடி, மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ் பி பட்டணம். தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக பூக்கொல்லை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பூக்கொல்லையா மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன்தாராவா? பின்னாடி அஞ்சு ஆறு அனல் பறக்குது. மாடு அடைக்க கூடாது. பாலோ வருது மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவன் சங்குவா முனி பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பநாச்சியார் அப்துல் பாசிர். வேல்வரை ஐந்து வேம்பு காளிதனை ஆர் கே பிரதர்.
போங்க போ போ ஓட்டுங்க.
மூன்றாவதாக S P Pattanam S P M Salam S R N கோ. நான்காவதாக வட்டானம், ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா துரையரசபுரம் எஸ்பி. முதல் கொடியெடுத்து முதலாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். குப்பத்தேவர் சங்குவா முனி தேனி மாவட்ட பண்ணையபுரம் துளசி நாகராஜன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பநாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் அப்துல் பாசி. மூன்றாவதாக S P Pattanam S P M Salam S R N கோ. நான்காவதாக வட்டானம், ஐந்தாவதாக மஞ்சக்கரை.
போட்டு போட்டு போட்டு
அஞ்சு பரிசு இருக்கு.
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே
கிளியூரா பெருங்குடியா? சக்திவேலு நாட்டாரா எட்டிச்சேரி மோகமா? மாடு மாடு வரசு ஓட்டணும், வரசு ஓட்டணும், இப்படி பண்ணக்கூடாது. மாட்டுக்கு மாடு வரசு மட்டும் தான் இருக்கணும். அடைச்சிங்கன்னா பரிசு அறிவிக்கவே மாட்டேன். மாடு ஏறி வந்து விழுந்தது, அவன் அடைச்சு தள்ளுனானா தெரிஞ்ச மாதிரி பேசணும், இல்லைன்னா வந்துடணும். மாட்டை மேலே ஏற்றி விட்டா அது போய் விழுகுது, அதுக்கு போய் அடைச்சான்னு சொல்ல முடியுமா?
போட்டு போட்டு
அங்க போவாங்க நினைக்கிறாரு. இன்னொரு இன்னொரு இப்ப நீ என்ன பண்ணுவ? மாட்டுக்கு மாடு வரைச்சு ஓட்டுவா, நான் பரிசா அறிவிக்க மாட்டேன் ரெண்டு பேருக்கு இல்லைன்னா. அவர்கிட்ட சொல்லுங்க. ஆட்டோ ரோட்ல ஏத்தி விடுறாப்புல அது போய் விழுகுது. முதலாவதாக கிளியூர் குப்பத்தேவன். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? கமிட்டி தான் சொல்லுங்க. கிளியூர் குப்பத்தேவன், இரண்டாவதாக பெருங்குடி வேல்வரை, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக வட்டாரம். தற்பொழுது மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக எஸ்பி பட்டணம். முதலாவதாக கிளியூர். அந்த பச்சை அப்படி போட்டு வச்சிருக்க காலேஜ் பஸ்ஸா? முதலாவதாக கிளியூர் அரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் குப்பத்தேவன் சங்கராமணி. இரண்டாவதாக பெருங்குடி வண்டியம்மன் சின்னப்ப நாச்சியார் வேல்வரை ஐந்து ரோந்து காலி. ஆ ஓர கட்டுங்க.